அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் அன்-நாசியாத் இந்த சூராவுடைய கருத்துக்களும் விவாதங்களை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவுக்கு லைக் போடுங்க. அத்தியாயத்தின் முதல் சொல்லான அன்-நாசியாத் என்னும் சொல்லே இதன் பெயராக உள்ளது. இறக்கப்பட்ட காலம். இது 78ஆம் அத்தியாயமான அந்நபாவுக்கு பின் இறக்கி அருளப்பட்டது என்று அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள். இது ஆரம்ப காலகட்டத்தில் அருளப்பட்ட அத்தியாயங்கள் ஒன்று என்பது இந்த அத்தியாயத்தின் கருத்திலிருந்து உணர்த்தப்படுகின்றது. கருத்துக்களும் விவாதங்களும். மறுமை நிகழ்வையும் மரணத்துக்கு பின் உள்ள வாழ்வையும் நிரூபிப்பதுதான் இதன் மைய கருத்தாகும். அத்துடன் இறை தூதரை பொய்யர் என்பவரின் கதி என்னவாகும் என்பதை தெளிவாக எச்சரிப்பதும் ஆகும். அத்தியாயத்தின் தொடக்கத்தில் மரணத்தின் போது உயிர்களை கைப்பற்றுகின்ற இறை கட்டளைகளை சிறிதும் தாமதமின்றி செயல்படுத்துகின்ற, மேலும் இறையாணைக்கேற்ப பேரண்டம் முழுவதையும் நிர்வகிக்கின்ற வானவர்கள் மீது சத்தியம் செய்து மறுமை நிகழ்ந்தே தீரும், மரணத்திற்கு பின் மறுவாழ்வு வந்தே தீரும் என உறுதியுடன் எடுத்துரைக்கப்படுகின்றது. ஏனெனில் எந்த வானவர்களை கொண்டு இன்று உயிர்களை கைப்பற்றுகின்றவனோ நாளை மீண்டும் அவர்களை கொண்டே உயிர் கொடுக்கவும் முடியும். எந்த வானவர்கள் இன்று இறை கட்டளையை தாமதமின்றி செயல்படுத்துகின்றார்களோ, மேலும் இறையாணைக்கேற்ப பேரண்டம் முழுவதையும் நிர்வகிக்கின்றார்களோ, அதே இறைவனின் ஆணையின்படி அதே வானவர்களால் நாளை பேரண்டத்தில் இந்த ஒழுங்கு அமைப்பை சீர்குலைத்துவிட்டு வேறொரு புதிய அமைப்பை ஏற்படுத்தவும் முடியும். இதன் பின்னர் எதனை முடியாது, சக்தியற்றது என்றெல்லாம் நீங்கள் கருதுகின்றீர்களோ அது அல்லாஹ்வை பொறுத்தவரை பெரிய ஏற்பாடுகள் தேவைப்படும் அளவுக்கு ஒரு சிரமமான செயலன்று. பூகம்பத்தின் ஒரே உழுக்கால் இப்பேரமைப்பு சீர்குலைந்து விடும். மறு உலகில் திடீரென்று உங்களை நீங்களே உயிருடன் காண்பதற்கு மற்றொரு உழுக்கே போதுமானதாகும். அடுத்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் பிர்அவுன் தொடர்பான நிகழ்ச்சிகள் சுருக்கமாக எடுத்துரைக்கப்படுகின்றன. இறை தூதரை பொய்யர் என சொல்லி சூழ்ச்சிகளால் அவரை தோல்வியுற செய்ய முயன்ற பிர்அவுன் என்ன கதிக்கு ஆளாவான் என்றும் அதிலிருந்து படிப்பினை பெற்று இந்த நடத்தையை கைவிடாவிட்டால் அதே கதியை நீங்கள் பார்க்க நேரிடும் என்றும் மக்களுக்கு எச்சரிக்கை செய்யப்படுகின்றது. பின்னர் வசனம் 27 முதல் 33 வரை மறுமையை பற்றியும் மரணத்திற்கு பின் உள்ள வாழ்வு பற்றியும் ஆதாரங்கள் தரப்படுகின்றனர். 34 முதல் 41 வரை உள்ள வசனங்களில் எடுத்துரைக்கப்படும் உண்மை இதுதான். மறுமை வரும்போது உலகில் யார் யார் இறைவனுக்கு அடிபணியாமல் வரம்பு மீறி வாழ்ந்தார்கள், யார் யார் உலக இன்பங்களையே குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள். மேலும் எவர்கள் தம் அதிபதியின் முன் நிற்க வேண்டும் என்று அச்சம் கொண்டார்கள். இன்னும் மன இச்சைகளுக்கு பலியாகாமல் வாழ்ந்தார்கள் என்பதை கவனித்து மறுமையின் நிரந்தர வாழ்வின் நிர்ணயிக்கப்படும். இறுதியில் மக்காவில் வாழ்ந்த நிராகரிப்பாளர்கள் எழுப்பி மறுமை எப்போது நிகழப்போகின்றது என்னும் கேள்விக்கு விடை அளிக்கப்படுகின்றது. அது நிகழப்போகும் நேரத்தை பற்றிய ஞானம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை என விடை தரப்படுகின்றது. அது அவசியம் வந்தே தீரும் என்று எச்சரிப்பதும் இறை தூதரின் பணியாகும். இனி விரும்புகின்றவர் அந்த நாள் வருவதை அஞ்சி தம் நடத்தையை சரி செய்து கொள்ளட்டும். எவர் விரும்பவில்லையோ அவர் அச்சமின்றி விலங்குகள் போல் வாழ்ந்து கொள்ளட்டும். பிறகு அந்த நேரம் வந்துவிடும் போது இம்மை வாழ்வை தவிர வேற வாழ்வே இல்லை என நினைத்து அதிலேயே மூழ்கி போவார்கள். உலகில் ஒரு சொற்ப நேரம் தானே தங்கியிருந்தோம் என உணர்வார்கள். மேலும் அந்த சொற்ப வாழ்வின் அற்ப இன்பங்களுக்காக மறுமையின் நிரந்தர வாழ்வை எவ்வாறெல்லாம் நாம் பாழ்படுத்தி கொண்டோம் என்று அப்பொழுது அவர்களுக்கு தெரிந்துவிடும். இந்த சூறாவுடைய பொருள்: ஆழ்ந்து பற்றி இழுகின்ற மேலும் மெதுவாக வெளிக்கொணர்கின்ற வானவர்கள் மீது சத்தியமாக, மேலும் பேரண்டத்தில் அதிவேகமாக நீந்தி திரிகின்ற, மேலும் கட்டளைகளை நிறைவேற்றுவதில் ஒருவருக்கொருவர் முந்துகின்றவர்கள் மீது சத்தியமாக, பிறகு இறை கட்டளைகளுக்கு இணங்க விவகாரங்களை முறைப்படி நிர்வகித்து வருகின்றவர்கள் மீது சத்தியமாக, எந்த நாளில் பூகம்பத்தின் உலுக்கல் ஏற்படுமோ அதன் பிறகு இன்னொரு பூகம்பத்தின் உலுக்கல் ஏற்படுமோ அந்த நாளில் சில இதயங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கும். அவர்களின் பார்வைகள் அச்சத்தால் கீழ்த்தாழ்ந்தே விட்டிருக்கும். இந்த மக்கள் கூறுகின்றார்கள், நாம் இறந்த பிறகு உண்மையில் பழைய நிலைக்கு திரும்பிக் கொண்டு வரப்படுவோமா? இற்றுப்போன எலும்புகளாய் நாம் ஆனாலுமா? இவர்கள் மேலும் கூறலானார்கள். அப்போது இது பேரிழப்புக்குரிய திரும்பாலாகத்தான் இருக்கும். உண்மையில் இது ஒரு உரத்த அதட்டலாகத்தான் இருக்கும். உடனே இவர்கள் வெட்ட வெளியில் ஆஜராகி இருப்பார்கள். மூசாவின் வரலாறு உமக்கு கிடைத்ததா? துவா என்னும் புனித பள்ளத்தாக்கில் அவருடைய இறைவன் அவரை அழைத்து கூறினான், அவனிடம் செல்வீராக, திண்ணமாக அவன் வரம்பு மீறமாட்டான். எனவே நீர் அவனிடம் கூறும், நீ தூய்மை பெற விரும்புகின்றாயா? மேலும் உன் இறைவனின் பக்கம் செல்லும் வழியினை நான் உமக்கு காண்பிக்கட்டுமா? அதன் மூலம் அவனை குறித்து உமக்கு அச்சம் ஏற்படும். பிறகு மூசா பிர்அவுனிடம் சென்று அவனுக்கு பெரும் சான்றினை காண்பித்தார். ஆனால் அவன் அதனை பொய் என கூறினான். மேலும் அவன் ஏற்க மறுத்தான். பின்னர் சூழ்ச்சிகள் செய்திட திரும்பினான். மேலும் மக்களை ஒன்று திரட்டினான். அவர்களை அழைத்து, நான் தான் உங்களின் மாபெரும் இறைவன் என கூறினான். இறுதியில் அவனை மறுமை மற்றும் இம்மையின் வேதனையை கொண்டு அல்லாஹ் பிடித்தான். அஞ்சி வாழும் ஒவ்வொருவருக்கும் உண்மையில் இதில் பெரும் படிப்பினை இருக்கின்றது. உங்களை படைப்பது அதிக சிரமமான வேலையா அல்லது வானத்தை படைப்பதா? அல்லாஹ் அதனை நிர்மாணித்தான். அதன் முகட்டை நன்கு உணர்த்தினான். பிறகு அதை சமப்படுத்தினான். மேலும் அதன் இரவை மூடி பகலை வெளிப்படுத்தினான். இதன் பின்னர் பூமியை அவன் விரித்தான். அதனுள் இருந்து அதன் தண்ணீரையும் மேயச் சலுகானவற்றையும் வெளிக்கொணர்ந்தான். மேலும் அதில் மலைகளை ஊற்றி வைத்தான். உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் வாழ்வாதார பொருளாய் ஆகும் பொருட்டு. எனவே மாபெரும் அமளி தோன்றும் போது அன்று மனிதன் தான் செய்த செயல்கள் அனைத்தையும் நினைத்து பார்ப்பான். மேலும் பார்ப்பவர்கள் ஒவ்வொருவரின் கண் எதிரிலும் நரகம் திறந்து வைக்கப்படும். எவன் வரம்பு மீறியிருந்தானோ மேலும் உலக வாழ்வுக்கு முன்னுரிமை தந்தானோ அவனுடைய இருப்பிடம் நரகமாகவே இருக்கும். மேலும் எவன் தன்னுடைய அதிபதியின் முன் நிற்பதற்கு குறித்து அஞ்சினானோ இன்னும் தீய இச்சைகளை விட்டு தனது மனதை தடுத்திருந்தானோ அவனுடைய இருப்பிடம் சுவனமாக இருக்கும். அந்த இறுதி நேரம் எப்பொழுது வரும் என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றார்கள். அந்நேரத்தை பற்றி கூறுவது உம்முடைய பணி அல்ல. அதன் பற்றிய ஞானமோ அல்லாஹ்விடம் மட்டுமே இருக்கின்றது. அந்நேரத்தை அஞ்சும் ஒவ்வொருவருக்கும் நீ எச்சரிக்கை செய்யப்படுபவர் மட்டுமே ஆவீர். இவர்கள் அதனை கண்டு கொள்ளும் நாளில் ஒரு பிற்பகல் அல்லது முற்பகல் வரையில் மட்டுமே இவ்வுலகில் அல்லது மரண நிலையில் தாங்கள் தங்கியிருந்தது போன்று அவர்களுக்கு தோன்றும்.